நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுத்தில் என் நிலா வந்ததே, அத்தியாயம் 29. அன்று இரவு நிலா உணவு வேண்டாம் என்று சொல்ல முகில் அவளிடம் கெஞ்சி சமோசா வாங்கி தருகிறேன் என்று எல்லாம் கூறி பிரெட் ஆம்லெட் சாப்பிட்டு தூங்குவது என்ற சமாதான உடன்படிக்கை செய்திருந்தான். முருகனுக்கு தோசை சுட்டு தேங்காய் தக்காளி என இருவகை சட்னி செய்து கொடுத்தவன் நிலாவுக்கு பிரெட் ஆம்லெட் செய்து கொடுத்திருந்தான். எந்தவிதமான சங்கடமும் இல்லாது சமைத்து பரிமாறி நிலாவையும் கவனமாக பார்த்து கொண்டு வீட்டு வேலைகளையும் செய்யும் முகில் அவருக்கு ஆச்சரியமாக தெரிந்தான். அவரின் எச்சில் தட்டை கழுவி வைக்க கூட தயங்காதவனை பார்த்து முருகன் வாயடைத்து போயிருந்தார். அன்றும் படுத்தவுடன் முகில் தூங்கியிருந்தான். மகளின் தூக்கமும் அவள் முகத்தில் உறைந்து இருக்கும் நிம்மதியும் புன்னகையும் அவரை மிகவும் நெகிழ வைத்தது. அன்றும் 3 மணிக்கு பாலும் ஒரு வாழைப்பழமும் அவளுக்கு உண்ண கொடுத்து அவளை தோளில் சாய்த்து அமர வைத்து ஜீரணமான ஏப்பம் வந்ததும் ஒரு பக்கமாய் படுக்க வைத்து ஒரு புறம் தலையணையும் வைத்துவிட்டு சென்றிருந்தான். நிலா வசதியாய்தான் இருந்தாள். நன்றாக தான் அவள் உண்பதும் உடுத்துவதும் இருந்தது. அவளை அக்கறையோடு பார்த்து கொள்ள அவளை சுற்றி ஆட்களும் இருந்தனர். பணமும் தேவைக்கு வைத்திருக்கிறார்கள். இங்கு இல்லாதது ஆடம்பரம், நிறைந்து இருந்தது அன்பு. அன்று இரவும் முருகன் சரியாய் தூங்கவில்லைதான். ஆனால் உற்சாகமாக எழுந்து குளித்து புறப்பட்டு இருந்தார். முகிலிடம் கடைக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றவர் மகளுக்கு பிடித்த பழங்களை மட்டும் வாங்கி வந்திருந்தார். நிலா எழுந்து பால் வேண்டாம் என்று அடம் பிடிக்க முகில் முகத்தை சுருக்க பாலை வாங்கி குடித்திருந்தாள். அதை பார்த்து கொண்டே வீட்டின் உள்ளே நுழைந்தவர், மாப்பிள முருகன் அழைக்க நிலா முகத்தில் மகிழ்வு. முகில் அவர் முன் வந்து நிற்க, மாப்பிள இதெல்லாம் நிலாவுக்கு பிடிச்ச பழம். என் பொண்ணுக்கு எல்லாமே நீங்க நிறைவாதான் செய்யறீங்க. நான் அவளுக்கு என்ன வாங்கி தரேன்னு தெரியல. என்னோட மனநிறைவுக்காக தான் இதை வாங்கி கொடுத்துருக்கேன். மறுக்காம வாங்கிக்கோங்க. செந்தில் முருகன் பையை தர முகில் வாங்கியிருந்தான். அப்புறம் நான் கிளம்புறேன் மாப்பிள்ள, கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வரேன். நான் உங்களை பார்க்க வரலாம் தானே மாப்பிள்ள? செந்தில் கேட்க, தாராளமாக வாங்க மாமா. நிலாவுக்கு இந்த நேரத்தில் உங்கள் அன்பும் அரவணைப்பும் வேணும் முகில் சொல்லவும் நிலா ஆனந்த கண்ணீர் சிந்தியிருந்தாள். செந்தில் முருகன் மகளிடமும் விடைபெற, காலை சாப்பாடு சாப்பிட்டு கிளம்புங்க மாமா, ஈரல் குழம்பும் இட்லியும் செய்திருக்கேன், நல்லா இருக்கும். முகில் பரிமாற சூடான இட்லியும் ஈரல் குழம்பும் உண்டுவிட்டு நிறைவாக கிளம்பி சென்றிருந்தார். அவரை வழியனுப்பி விட்டு வந்தவனை நிலா கட்டிப்பிடிக்க, மோனு வயிற்றுல பிள்ளை இருக்குடி, இப்படி பிடிச்சா பிள்ளைக்கு கஷ்டம் சொன்னவன் அவளை தோளோடு அணைத்து கொள்ள, அது சந்தோஷமா இருந்தேனா அதான். Thanks முகிப்பா, அப்பா இப்போ நிறைவா கிளம்பியிருக்கார், இனி எந்த சங்கடமும் கவலையும் இருக்காது. எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரர் உங்க அப்பா, உனக்காக இந்த சின்ன வீட்டில் எல்லாத்தையும் அனுசரித்து இருந்திருக்கார் பாரேன். உன் மேலே அவருக்கு இருக்கிற அன்பு உண்மையானது நிலா, அதுக்கு மரியாதை தரணுமா. அவரை வெறுக்க எனக்கு காரணம் இல்லை, ஆனால் அவர் மேலே கொஞ்சம் பயம் இருந்தது. இப்போ நானும் நிம்மதியாக இருக்கேன். இதுக்காக தான் நானும் அவரை இருக்க சொன்னேன். நிலா சொல்ல முகில் அவளின் கன்னத்தில் முத்தம் வைத்தான். அதன்பின் எப்போதும் போல அவர்களின் நாட்கள் நகரத் தொடங்கியிருந்தது. காவ்யா SM பார்மாவின் நிர்வாக பொறுப்பில் அமர்ந்திருந்தாள். அவளுக்கு தொழில்முறை நண்பரான ரங்கநாதனின் மகன் கார்த்திக் ஸ்ரீதர் என்பவரை மணந்திருந்தாள். செந்தில் முருகன் அவருக்கு என்று சில சொத்துக்களை அவரின் கடைசி காலத்திற்கு எடுத்துக்கொண்டு மீதியை சரிபாதியாக பத்மா பெயரிலும் காவ்யா பெயரிலும் எழுதி வைத்திருந்தார். அத்தோடு நிலா அவர்களின் வளர்ப்பு மகள் என்றும் அது அறிந்து நிலாவே அவளுடைய வாழ்க்கையை அவளுக்கு பிடித்தது போல அமைத்து கொண்டாள் என்பதை காவ்யாவின் திருமண வரவேற்பு விழாவிற்கு வந்த சொந்தங்களுக்கும் தொழில்முறை நண்பர்களுக்கும் கூறியிருந்தார். கவின், கதிர் இருவருக்கும் அவருடைய நண்பனின் நிறுவனத்தில் நல்ல ஊதியத்தில் வேலைவாய்ப்பை அமைத்து கொடுத்து இருந்தார். மறுத்த கதிரையும் தயங்கி நின்ற கவினையும் பேசி சம்மதிக்க வைத்திருந்தார். முகில் இதை அறிந்து கொண்டாலும் அதை தடுக்கவில்லை. கதிர், கவின் இருவரின் நல்வாழ்வு அவனுக்கு பெரிதாயிருக்க அவனும் வேலையில் சேர சொல்லியிருந்தான். முகிலுக்கும் வில்லியமுக்கும் எதையும் செய்ய முகில் அனுமதிக்கவில்லை. வில்லியம் எந்த ஆதாயமும் பெற விரும்பவில்லை. அதனால் அவர்களை அப்படியே விட்டுவிட்டார். அவரின் கடமைகள் முடிந்து போயிருக்க கோவையில் ஒரு சிறிய வீடு வாங்கி கொண்டார். பத்மாவை மகளோடு விட்டு நிரந்தரமாக கோவைக்கு வந்தவர் நிலாவுக்கு ஒரு பட்டுப்புடவையும் இரு தங்க வளையலும் பை நிறைய பழங்களும் வாங்கி கொண்டு வந்தார். அன்று நிலாவுக்கு வளைகாப்பு விழா. வளர்பிறை கண்ட வயிறோடு மஞ்சள் நிற புடவையில் பௌர்ணமி நிலவு போல பிரகாசமான புன்னகையில் பூத்துக்குலுங்கும் மகளைக் கண்டு மனம் நிறைந்து போயிருந்தார். அவரை இன்முகத்துடன் வரவேற்று அமர வைத்து முகில் அவருக்கு பழச்சாறு கொடுத்து உபசரித்திருந்தான். இனிதாய் அவளின் வளைகாப்பு முடிந்திருக்க மகிழ்வாய் உண்டு மகள் அருகிலேயே இருந்து அவளை கவனித்து கொண்டார்.
முகில் அனைவரும் விடைபெற்று சென்ற பின்பு முருகன் அருகில் வந்து அமர, மாப்பிள்ள, நான் நிலாவை என்னோட கூப்பிட்டு போகட்டுமா? 2 நாள் என்னோட இருந்துட்டு வரட்டுமே. அதெல்லாம் முடியாது மாமா, நிலா என்னோட தான் இருப்பா. நீங்க வேணா அவளோட இங்கேயே தங்கிக்கோங்க. இந்த நேரத்தில் அவ சென்னைக்கும் கோவைக்கும் அலையக்கூடாது. சென்னைக்கெல்லாம் இல்லை மாப்பிள்ள, இங்கே கோவைக்கு தான். நான் கோவையில தான் இனி இருக்க போறேன். 2 நாள் மட்டும் கூப்பிட்டு போறேன். என்னால் முடியாது மாமா. நிலாவை விட்டுட்டு அவ என்ன செய்யறான்னு தெரியாமல்லாம் என்னால் நிம்மதி இல்லாமல் நடமாட முடியாது. நிலாவை பார்க்க நினைக்கும் போதெல்லாம் நீங்க அங்க வந்துடுங்க மாப்பிள்ள, அதுவும் நம்ம வீடு தான். முருகன் சொல்ல முகில் கடுக்கடுவென்று எழுந்து படுக்கை அறைக்குள் சென்றிருந்தான். அவன் பின்னே பூனை போல மெல்ல நடையிட்டு உள்ளே சென்ற நிலா அவன் முன் போய் நிற்க, உனக்கும் உன் அப்பா கூட போகணும்னு தோணுது இல்லை மூணு? எல்லா பொண்ணும் வளகாப்பு முடிஞ்சு அம்மா வீட்டுக்கு போவா. எனக்கு அம்மா இல்லை, அப்பா இருக்காரே. 2 நாள் எல்லாம் வேண்டாம், ஒரே ஒரு நாள் இருந்துட்டு வரட்டுமா? வில்லியம் உன் அண்ணன் தானே, அவன் வீட்டில் இருந்துட்டு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரணும்னு தானே பேசியிருந்தோம். இப்போ என்ன? அப்பாக்கும் ஆசை இருக்கும் இல்லப்பா, எனக்கு ஏதாவது செய்து பார்க்கணும்னு. போறேன்னா போடி, சும்மா எனக்காக பார்க்குற மாதிரி பேசிட்டு இருக்காத. அவர் ஆசைக்கு உன்னை அனுப்பிட்டு நான் தவிக்கணும் அதானே? எல்லாம் உங்க இஷ்டம் தானே, என்னவோ செய்யுங்க. எனக்கு ஏக்கம் ஆசை எதுவும் இருக்காதா? ஓ, என்னை விட்டு எங்கேயோ போய் இருக்கணும்னு தான் ஆசையாக இருக்கா உனக்கு? போ, உன் அப்பா கூடவே போ. என்கிட்ட இனி இதை பற்றி ஒரு வார்த்தையும் பேசாத. முகில் வீட்டை விட்டே கிளம்பி வெளியில் சென்றிருந்தான். நிலா அமைதியாய் அமர்ந்திருக்க, அண்ணி உங்க அப்பா வீட்டுக்கு போறீங்களா? கண்டிப்பா போகணுமா? எனக்கு அப்பா வீட்டுக்கு போக ஆசையா இருக்கு கலை, அதான் கேட்டேன். அதுக்கு கத்திட்டு போயிட்டார். விபி அண்ணா கூட பேச போயிருக்கார், எல்லாம் சரியா போயிடும். நீங்க இந்த பழத்தை கொஞ்சம் சாப்பிடுங்க. கலை கொடுக்க வாங்கி உண்டு இருந்தாள். முகில் வாசலில் இருந்த மரத்தின் கீழ் நின்றிருக்க வில்லியம் சென்று சமாதானம் சொன்னான். அதை மறுத்து முகில் ஏதோ சொல்ல, ஏன் முகில் இந்த பிடிவாதம்? 2 நாள் தானே இருந்துட்டு வரட்டும், அனுப்பிவிடு. இந்த மாதிரி நேரத்தில் என்னதான் புருஷன் தாங்கினாலும் அம்மா வீடு கொடுக்குற நிம்மதியை வேற யாராலையும் கொடுக்க முடியாது. நிலா மனசிலும் ஆசை இருக்குப்பா, யோசியேன். கதிரின் அம்மா கூற, எல்லாம் சரிதாம்மா, ஆனால் 2 நாள் அவ இல்லாம நான் எப்படி இருப்பேன்? இன்னைக்கு ஒரு ராத்திரி தான் முகில், நீ அவளை பார்க்க கூடாது, திருஷ்டி எல்லாம். நாளைக்கு காலையில அங்க போய் நீயே பார்த்துக்கோ.
ம், சரிம்மா, முகில் அரைமனதாய் சொல்ல முருகன் முகில் கைப்பிடித்து நன்றி கூறியிருந்தார். நிலா கிளம்பி அவரோடு காரில் செல்ல வீடோ சட்டென வெறுமை பூசிக்கொண்டு நின்றது. படுக்கை அறை சென்றவன் கட்டிலில் படுத்துக்கொண்டான். இரவு உணவுக்கு வில்லியம் அழைத்தும் வரவில்லை முகிலன். காலை எழுந்து வேலைக்கு கிளம்பி நின்றவனை பார்த்து வில்லியம் விழிவிரிக்க அமைதியாய் சென்றிருந்தான். இரு நாட்களும் அவளிடம் பேசவில்லை. நிலாவை சென்று பார்க்கவில்லை. எப்படி இருக்கிறாள், என்ன செய்கிறாள் என்று விசாரிக்கவும் இல்லை. நிலா அழைத்தாலும் சுவிட்ச் ஆஃப் என்றே வந்தது. இரண்டாம் நாள் மதியமே இல்லம் வந்து சேர்ந்திருந்தாள் நிலா. அவளை வீட்டில் விட்டு சென்றிருந்தார் முருகன். வீட்டில் இருந்த கலைதான் பார்த்து கொண்டாள். இரவு இல்லம் வந்தவன் எப்போதும் போல நிலாவுக்கு அனைத்தையும் செய்ய உணவு கொடுக்க முகத்தை திருப்பிக் கொண்டாள். ரொம்ப பண்ணாதடி, 2 நாள் என்னை விட்டு போயிட்டு இவன் என்னவோ நான் தப்பு செஞ்ச மாதிரி முறைக்கிற, மூஞ்சியை திருப்புற, வாயை தர. என் பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு ஊட்டி 2 நாள் ஆகுது. இத்தனை பிடிவாதம் ஆகாதுப்பா உங்களுக்கு. அப்பா வீடு சுகமா இருந்துச்சா? ஆமா, சந்தோஷமா இருக்க விட்ட மாதிரி. நான் தான் தொந்தரவு பண்ணலையே, சந்தோஷமா தானே இருந்திருப்ப. நீங்க இல்லாம நான் சந்தோஷமா இருப்பேன்னு உங்களுக்கு யார் சொன்னது? நான் உன்னை விட்டு இருப்பேன்னு உனக்கு யார் சொன்னாங்களோ அவங்க தான் எனக்கும் சொன்னாங்க. இனிமேல் உங்களை விட்டு போகவே மாட்டேன். போதுமா? போதும், வாயை தர. நிலா வாய் திறக்க உணவை ஊட்டியிருந்தான். இரவு தூங்கும் முன் அவளின் கழுத்து வளைவில் தலை சாய்த்து கண்மூடி அமர்ந்திருந்தவன் நெற்றியில் நிலா முத்தம் வைக்க முகில் அவள் இதழ்களில் மென்மையாய் முத்தமிட்டிருந்தான். அத்தியாயம் 29 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.